Chanakyaa வழங்கும் அதிரடி பட்டிமன்றம். மீண்டும் மோடி நானூறுக்கும் மேல். வெற்று கோஷமா யதார்த்த களமா? ஏப்ரல் ஏழு ஞாயிறு காலை பத்து மணிக்கு சுகுணா ஆடிட்டோரியம், நேரு நகர், கோயம்புத்தூர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆதரவு பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் வி என் வேணுகோபால். வாக்களிப்பீர் சைக்கிள் சின்னத்திற்கு.
தஞ்சாவூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கருப்பு எம் முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
மக்களவைத் தேர்தலில் திருப்பூர் தொகுதியின் வெற்றி வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் ஆசி பெற்ற கொங்கு சிங்கம் ஏ பி முருகானந்தம். வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
என் என் பேர் விக்னேஷ்.
உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க இப்ப வந்திருக்கீங்க இங்க ஓட்டு கேட்டு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஓட்டு கேட்டு வந்தீங்க. கொரோனா டயத்துல எங்க போனீங்க?
அந்த ஊர்ல தான் இருந்தப்பா.
ஊர்ல இருந்தீங்கன்னா எங்களுக்கு என்ன செஞ்சீங்க? இப்ப ஓட்டு கேக்குறீங்க.
கொரோனால
நீங்க உங்க அப்பா எதுவுமே செய்யல. இப்ப நீங்க கேக்குற மாங்குடி மட்டும் என்ன செஞ்சுருவாரு எங்களுக்கு?
இந்த உனக்கு யாருக்கு கொடுப்பா அவங்க ஓட்டு போட்டு மத்தவங்க விருப்பம்
அவ்வளவுதானே? இப்ப நீங்க நான் நீங்க எதுவும் செய்ய போறது இல்லை எங்களுக்கு. நீங்க எதுவுமே செய்ய போறது இல்லை. ஓகே தானே? ஏய், எல்லாம் கேட்டுங்கப்பா. எல்லாம்.